அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கும் ஒரு தந்தையரை பற்றியான ஒரு கதையை நம்ம பார்க்க போறோம். இந்த கதையோட தலைப்பு அமாவாசையும் அப்துல் காதரும். எல்லாரோட வாழ்க்கையோட சூழ்நிலைக்கும் ஏதோ ஒரு விதத்துல பொருந்துற மாதிரி இந்த கதை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையில வர ஒருத்தரோட பேர் வந்து ராஜன். அந்த அவரோட அந்த ராஜன் அவரோட வேலை வந்து விசித்திரமானது. எப்படின்னா, உலகத்துல ஏதாவது ஒரு கப்பலை முழுசா சீரமைக்கணும்னோ அல்லது முழுசா உடச்செறியணும்னாலோ அதை சிங்கப்பூர்ல இருக்க பல நிறுவனங்கள் பண்றதுக்கு தயாரா இருக்கும் துறைமுகங்கள்ல. அந்த நிறுவனம் இவர் வேலை பார்க்கிற அந்த அது போன்ற நிறுவனம் ராஜன் மாதிரி சில பேரை விமானத்துல அனுப்பி வைப்பாங்க. அந்த கப்பல்களை பரிசோதிச்சு அதை சிங்கப்பூருக்கு மாலுமிகளோட உதவியோட அவர் கொண்டு வரணும். ஒவ்வொரு முறை இந்த மாதிரி கப்பலை பரிசோதிக்க போறப்பையும் சிங்கப்பூருக்கு திரும்ப வர்றதுக்கு பத்து நாளைக்கு மேல ஆயிரும். ஆகையால மாசத்துல பத்து நாள் வேலை இருக்கும், இருபது நாள் வீட்டுல நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் அந்த அந்த ராஜனோட பணி இருந்தது. ராஜன் சிங்கப்பூர்ல சோச்சுக்கான் வட்டாரத்துல அவரோட மகளோட கல்லூரி பக்கத்திலே இருக்கிற அந்த இடத்துல அவரு இருந்தாரு. அதே சமயத்துல அவங்க பெற்றோரோட வீடும் பக்கத்துலதான். அவங்க பெற்றோரோட வீடு புக்கிட் பாஞ்சாங்கிற இடத்துல இருந்திருக்கு. அவங்க அப்பாவும் அம்மாவும் இருந்திருந்திருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிதான் அவங்க அம்மா திடீர்னு இறந்துட்டாங்க. அப்படி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவரோட அந்த நிம்மதியான வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருந்திருக்கு. அப்பதான் அவரோட அப்பாவை கொஞ்சம் கொஞ்சமா ராஜன் புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, ஆஹ் ராஜனோட அப்பா அவருக்கு ஃபோன் பண்ணி, ராஜனுக்கு ஃபோன் பண்ணி, அடுப்பு எரிய மாட்டேங்குது, கொஞ்சம் வந்து பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு இடியக்கால நேரமா இருந்திருக்கு. இவர் அழைச்ச உடனே அவர் அறக்க பறக்க ஒரு பேருந்தை பிடிச்சு போயிருந்திருக்காரு. அப்ப போய் பார்த்து அஹ் எப்படி அந்த அடுப்பை பற்ற வைக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்காரு. ஒருவேளை அந்த அடுப்பை பற்ற வைக்கிறது எப்படின்னு அவருக்கு மறந்துருச்சு போல இருக்கு. இதே மாதிரி போய்கிட்டு இருக்க நாள்ல இன்னொரு நாள் அழைக்கிறாரு அவங்க அப்பா ராஜனை. என்ன சொல்றாருன்னா, நான் வெளியில காப்பி குடிக்க வந்திருந்தேன், வீட்டு சாவியை தொலைச்சிட்டேன், நீ வாயேன் ஒரு காப்பியை குடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போய் பூட்டையும் மாத்திருவோம் அப்படின்னு அழைச்சிருக்காரு. சரின்னு ராஜனும் போய் பார்த்திருக்காரு. காப்பி கடையில காப்பி குடிச்சிட்டு வீட்டுக்கு போனா அந்த கதவு பூட்டப்படாமே இருந்திருக்கு. அந்த சாவி அந்த கதவோட பின்புறம் தொங்கிட்டு இருந்திருக்கு. இவரு ஒருவேளை இவர் தனியா இருக்கிறதுனால வேணுமணிக்கே இப்படி செய்யறாரோ, அம்மா இருந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி தனியா இருக்கிறதுனால பண்றாரோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காப்புல ராஜன். அதுக்கப்புறம் தான் இதே மாதிரி பல முறை நடக்க வேற வேற சந்தர்ப்பங்கள்ல நடக்கிறப்பதான் தெரிஞ்சிருக்கு அவருக்கு அந்த மறதி நோய் வயதான காலத்தினால வேகமா பரவிக்கிட்டு வந்திருக்குன்னு உணர்ந்திருக்கான். ஆகையால அவசரத்துக்காக பிலிப்பைன்ஸை சார்ந்த ஒரு பணிப்பெண்ணா அவங்க அப்பாவுக்கு வேலைக்கு அமர்த்தி அவங்க அப்பாவுக்கு உணவு, மருந்து, நடைப்பயிற்சி அதெல்லாம் சொல்ல செய்ய சொல்லி அவர் அமர்த்தி இரண்டு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு.
இந்த மாதிரி போய்கிட்டு இருக்க சூழ்நிலையில அன்னைக்கு அவன் வேலையில இருந்திருக்கான். அதாவது அந்த ஒரு கப்பலை வந்துட்டு வேற ஒரு நாட்டுல இருந்து சிங்கப்பூருக்கு எடுத்துட்டு வந்திருக்கான். அவனும் அவனோட நண்பன் ராபினும் அந்த கப்பல்ல இருக்காங்க. அப்ப அந்த கப்பலோட மேல் தளத்துல ராபின் நின்றுருக்கான். அப்படி நின்றுருக்கப்ப அந்த கடல் அலைகளோட சத்தம், கப்பல் போகிற அந்த மெல்லிய அந்த அதிர்வு, அதை ராஜனால உணர முடிஞ்சிருக்கு. அப்ப அவன் மேல பாக்குறான். அப்ப வந்து நிலவு மெல்லிய கோடா இருந்திருக்கு. மேகம் அந்த நிலவை அப்படி மெல்லிய கோடா கூட இருக்க விரும்பலையோன்னு அப்படியே மறைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. அது ஏதோ மேகத்துக்கும் நிலவுக்கும் ஊடல் போல இருக்கதா நினைச்சுக்கிறான் அந்த ராஜன். அப்ப ராபின் கேக்குறான், ரொம்ப நேரமா நின்னுகிட்டு இருக்க அந்த ராஜனை பார்த்து, டேய் என்னடா இருட்டுல ஒதுங்குற, அமாவாசைக்கு மூணு நாள் இருக்கு, ஆனா எப்படி கும்பிருட்டா இருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் புகைப்பிடிச்சுக்கிட்டே ராபின் சத்தமா கத்திருக்கான். அதையும் கேட்காம ராஜன் ஏதோ சிந்தனை வயப்பட்டவனா இருந்திருக்கான். சிறிது நேரம் கழிச்சு திரும்பவும் ராபின் கேட்கிறான், என்ன ராஜன், நான் ரெண்டு சிகரெட் பிடிச்சிட்டேன், நீ எதுவுமே பேசாம ஏதோ யோசனையில இருக்கியே அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் வந்து நிகழ்காலத்துக்கு வரான், ஏதோ யோசனையில இருந்த ராஜன். அப்ப ராஜன் ராபினுக்கு பதில் சொல்றான், எங்க அப்பா மலாக்கால சில வருஷம் வேலை செஞ்சிருக்காரு, அங்க அப்துல் காதர் ஆட்டுக்கால் சூப்பு அடிக்கடி சாப்பிடுவாராம். கடந்த சில வருஷமா அவர் எதை மறந்தாலும் என்கிட்ட அந்த சூப்பை தான் கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இழுத்துருக்கான். ஒருவேளை அவன் அந்த கடைக்கு போய் ஆட்டுக்கால் சூப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற அந்த திட்டத்தோட ராபின்கிட்ட கேட்கிறான் போல. இந்த இடத்துலதான் நம்ம கதாசிரியர் அந்த கதையோட தலைப்புக்கும் இந்த நிலையில இந்த இடத்துல அந்த அப்துல் காதர் ஆட்டுக்கால் சூப் அப்படிங்கிற விதத்துல அமாவாசை அப்துல் காதருங்கிறத வந்து ஒரு முடிச்சு போடுறாரு. எது எப்படியோ ராபினுக்கு வந்து ராஜனோட அந்த திட்டம் புரியுது. ஒரு நண்பனா அவன் சொல்றான், சரி கவலை விடு, கப்பல் ரெண்டு நாள்ல மழைக்கால போயிரும், மலக்காக்கு போயிரும், ரெண்டு மாலுமிக மழைக்கால இருந்து கார்ல சிங்கப்பூர் போறாங்க, நீ சூப் வாங்கிட்டு கார்ல போயிரு, மிச்ச வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ராபின் உதவி செய்யறான். அந்த அடுத்த ரெண்டு நாளும் ராஜன் அந்த ஆட்டுக்கால் சூப்போட நினைவிலே இருக்கான். அவனுக்கு அதை பல முறை அப்பா மழைக்கால இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அவங்க அப்பா மழைக்கால வேலை பார்த்து இருந்திருக்காரு, அது வேலை முடிச்சு வரும்போது வாங்கி கொடுத்துருப்பாரு. பாயான ஊர் சைடு அவங்க சொல்லுவாங்க, தேங்காய் அரைச்சு அதை ஊத்தி இருப்பாங்க, அதை இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். எப்படியோ பக்கத்துல வந்துட்டான், மலாக்கா பக்கத்துல வந்துட்டான். அப்ப வந்து அந்த அப்பாவுக்கு நியமிச்சிருந்த அந்த பணிப்பெண்ணுக்கு தொலைபேசியில சொல்றான், இன்னைக்கு நைட்டு வெறும் இட்லியை மட்டும் செஞ்சு வச்சிரு, ஆஹ் குழம்பு எதுவும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த ஆட்டுக்கால் சூப்பை வாங்கிட்டு போயிட்டு அப்பா கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அவன் சொல்லியிருக்கான்.
மலாக்காவுக்கும் போய் இறங்கிட்டாங்க. மலாக்கால போய் இறங்கிட்டு அந்த அப்துல் காதர் அந்த கடையில, ஆஹ் தம்பி ஆட்டுக்கால் சூப்பு ரெண்டு கட்டி கொடுப்பா, வயசானவர் சாப்பிடணும், நல்லா வெந்த காலை போடு அப்படிங்கிற மாதிரி ஆவலோட கேட்டு வாங்கிட்டு ஆஹ் சீக்கிரமா போயிருக்கான். அப்ப அந்த கார்ல ஏறி போறப்ப அந்த கூட வந்த ஐரோ ஐரோப்பிய மாலுமி கேட்டிருக்கான், ராஜன் அது என்ன வித்தியாசமான மசாலா வாசம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு ராஜன் அந்த அந்த பட் அந்த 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 சுவையை பத்தி எப்படி இருக்கும்னு அதோட முழு வரலாற்றையும் சொல்லி முடிக்கும் போது அந்த மாலுமிக்கே வாயில எச்சில் ஊற தொடங்கிருச்சான். எப்படியோ சிங்கப்பூருக்கு ஒரு இரவு ஏழு மணிக்கு வந்திருந்திருக்காங்க. அந்த கூட வந்த மாலுமிக்கு நன்றி சொல்லிட்டு வேக வேகமா டாக்ஸியை பிடிச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கான். அவங்க அப்பாவுக்குமே ரெண்டு அந்த அப்பாவுக்கே அந்த ரெண்டு ஆட்டுக்கால் சூப்பையும் கொடுத்துடலாம், நம்ம வீட்டுக்கு எதுவும் வேணாம் அப்படிங்கிற நினைப்போட அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சவன் பணிப்பெண்ணுக்கு காசை கொடுத்து வெளியில போய் சாப்பிட சொல்லிட்டான். சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட வந்து சொல்றான், வாங்கப்பா சாப்பிடலாம் அப்படின்ட்டு அந்த இட்லியை ஒரு தட்டுலையும் ஆட்டுக்கால் சூப்பை கிண்ணத்துலையும் ஊத்தி வச்சுட்டு அவர் பக்கத்துல உட்காந்து சொல்றான். அப்பா அந்த ஆட்டுக்கால் சூப்பை ஒரு நிமிஷம் வெறிச்சு பார்த்துட்டு ஆஹ் இருந்திருக்காரு. அப்ப வந்து அவனுக்கு ஒரு சந்தேகம் ராஜனுக்கு, ஒருவேளை இதுவும் ஆஹ் அப்துல் காதரோட ஆட்டுக்கால் சூப்பும் நிலாவை அந்த மேகம் மறைச்சு பாக்குற மாதிரி இவரோட ஆஹ் நினைவை மறைச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி ராஜன் கே பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட கேட்கிறான், அப்பா இது என்னன்னு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறான். அதுக்கு அவங்க அப்பா பதில் சொல்றாரு, டேய் இன்னைக்கு அமாவாசை, எங்க அப்பா ஞாபகமா நான் கவுச்சி சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாது, அப்படி என்ன ஞாபகம் வருது உனக்கு, போ போய் இட்லிக்கு சர்க்கரை கொண்டு வா, அதை தொட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை கேட்ட உடனே ராஜன் சிரிச்சிருந்திருக்கான். எப்படியோ அந்த நினைவு மறையக்கூடிய அந்த சூழ்நிலையிலையும் அவங்க அப்பாவுக்கு வந்து அவரோட அப்பா ஞாபகமா கவுச்சி சாப்பிடக்கூடாது அமாவாசைக்கு அப்படிங்கிற நினைவு வர மாதிரி இந்த கதைய இந்த கதாசிரியர் முடிக்கிறாரு. இந்த கதையில ஒரே கதையில நான்கு தலைமுறைகளை நான் வந்து அந்த ராஜனோட மகளையும் சேர்த்து சொல்றேன், மாந்தர்களையும் உள்ளடக்கிட்டாரு இந்த கதாசிரியர். ராஜன் அவங்க அப்பா நினைவா அந்த ஆட்டுக்கால் சூப்பை வாங்கிட்டு வர்றாரு. அவங்க அப்பா அவரோட அப்பா ஞாபகமா கவுச்சி சாப்பிட மாட்டுறாரு. இது ஒரு சுவையான ஒரு போக்க இந்த கதைக்கு கொடுக்கறதா நான் நினைக்கிறேன். நம்ம இந்திய பெற்றோர்கள் எப்பயுமே அவங்களோட பெற்றோர்களையும் மறக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்ற விதமா அந்த கதை அமைஞ்சிருக்கதா நான் நினைக்கிறேன். மற்றொரு கதையோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.